பிறந்தது மலையாளம், பிறந்தது மலையாள பேரு கொண்டால் தென்மதுரை.
பிறந்தது மலையாளம், பிறந்தது மலையாளம், பிறந்தது மலையாளம் கொண்டாய் தென்மதுரை.
இந்த பொல்லாத பாண்டிமுனி வீச்சருவாள் கையெடுத்து
வெள்ள குதிரை ஏறி, வெள்ள குதிரை ஏறி, வெள்ள குதிரை ஏறி கைபிடித்து
குதிரை குதிரை பகல குதிரை பகல
குதிரை
குதிரைக்கால் பொன்னிறமா.
குதிரை பவள நிற, குதிரை பவள நிற, குதிரை பவள நிற, குதிரைக்கால் பொன்னிறமா.
வீட்டு விட்டாய், வீட்டு இடையில் விட்டாய், இந்த பொல்லாத பாண்டி இடவாளை தோளிலிட்டு
இடவாளை தோளிலிட்டார்.
நடந்த நடகுழுந்து நடந்த நடகுழுந்து நடந்த நாகமணி ஓசையிடு ஓசையிடு.
நடந்தாய் நடகுலுங்கு, நடந்தாய் நடகுலுங்கு, நடந்த நடகுலுங்கு, பாண்டிமணி நாகமணி ஓசையிடோ.
பிறந்தகிடா மலையாள பாண்டி மலையாள தென்னாதுரை பாண்டி தென்மதுரை.
பிறந்ததுதான் மலையாளம் பாண்டி மலையாளம், போய் வளர்ந்தே தென்மதுரையாள தென்மதுரை.
குதிரை பாண்டி குதிரை கைவிடுத்து பாண்டி கைவிடுத்தான்.
குதிரை ஏறி பாண்டி குதிரை ஏறி கைவிடுத்து பாண்டி கைவிடுத்து.
குதிரை பாண்டி கையெடுத்தார்.
குதிரையேறி கைபிடித்து பாண்டி கைபிடித்து.
பாண்டி குட்டி பிறந்தா, பாண்டி குட்டி பிறந்தா பாண்டி முனி நானே பாண்டி முனி.
அச்சாரத்தோ குடிப்பவன்டா பாண்டி குடிப்பவன்டா. ஆ ஏ ஏ ஏ அரே ஆமா ஏ ஏ
பாண்டி குட்டி
தங்க நல்ல பிடியருவா பாண்டி பிடியருவா
எனக்கு
ஈச்சருவா எனக்கு ஈச்சருவா.
பாண்டி தண்ணி
தண்ணி போட்டா தண்ணி போட்டா அதருதடா வீச்சருவா பாண்டி வீச்சருவா.
பாண்டி
தண்ணி போட்டா
பாண்டி
இல்லைக்குத்தான் இல்லையடா பாண்டி இல்லையடா இல்லை காவி காவியடா உனக்கு காவியடா.
பாண்டி முனி பாண்டி முனி.
குடிப்பவன்டா குலகாரு பாண்டி முனி ஆள பாண்டி முனி.
ஆடாத பேய்கள் எல்லாம், ஆடாத பேய்கள் எல்லாம் நான் ஆட்டி வச்சு காத்த வேண்டாம்.
டேய், ஆடாத பேய்களையோ ஆடாத பேய்களையோ ஆட்டி வைத்து பார்ப்பவன்டா.
ஓடாத பேய்கள் எல்லாம், ஓடாத பேய்கள் எல்லாம் நான் ஓட்டி வச்சு காத்த வேண்டாம்.
அட ஓடாத பேய்களையோ ஓடாத பேய்களையோ நான் ஓட்டி வைத்து பார்ப்பவன்டா.
அவனுக்கு சுருட்டு மணக்குமடா, சுருட்டு மணக்குமடா.
டேய்,
இங்க பொல்லாத வாண்டிமணி உனக்கு சுயரூபமாகுமடா.
அட சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா, இன்னைக்கு சுயரூபோ ஆகுதடா.
ஆடாதே பேய்களெல்லாம் பாண்டி பேய்களெல்லாம் ஆட்டி வச்சு காத்த வேண்டாம், பாண்டி காத்த வேண்டாம்.
பேய்களையோ பாண்டி பேய்களையோ பார்ப்பவன்டா, நானும் பார்ப்பவன்டா.
ஓட்டி வச்சு காத்த வேண்டாம், காத்த வேண்டாம்.
பேய்களையோ ஓட்டி வைத்து பார்ப்பவன்டா, பார்ப்பவன்டா. ஏய் ஏய் ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய்
ஏய்
ஏய் டேய் ஆ டேய் ஏய் ஆ சரி.
டேய் ஏய் பிறந்தேன் பிறந்தேன் மலையாள வேஷம், மலையாள வேஷம், மலையாள வேஷத்துல பிறந்தேன்.
ஆஹா டேய் ஆ டேய்,
மலையாள தேசத்துல பிறந்து சிவகங்கை ரோடு, சிம்மக்கல் மேடு, கூத்தங்குடி ஊரணிக்கரை அருகாமையில் அமர்ந்து கொண்டு வருகின்ற மக்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து பாதுகாத்து வருகின்றேன், பாதுகாத்து வருகின்றேன்.
பிறந்து ஆ டேய் டேய் ஆ சரி, ஆமா. டேய் ஆ
இந்த மதுரை வாங்கி வாங்கி இந்த மதுரை பாண்டிமுனி ஆகப்பட்டவன் வாழ்ந்து வரும் வேளையிலே ஊர்லக மக்கள், ஊர் மக்கள், நாட்டு மக்கள் என்னுடைய ஆலயத்தை நாடி வருவார்கள்.
ஆ சரி சரி.
ஆலயத்தை நாடி வந்து பாண்டியா என் குடும்பத்துல காத்து கருப்பு, ஏவல் வில்லு, அத்துவழி பத்துவழி, செய்வினை கோளாறு, பேய் பிசாசு எவையாக இருந்தாலும் நீங்க வேண்டும், நீங்க வேண்டும் பாண்டி, நீங்க வேண்டும் பாண்டி ஐயாவோட, நீங்க வேண்டும் பாண்டி ஐயா என்று என்னுடைய கால் வாதத்தில் அவரவர் கையில் நின்ற காணிக்கையை கட்டி அனைத்து கஷ்டங்கள், அனைத்து பாவங்கள், அனைத்து நோய் நொடிகளையும் போக்கிக் கொள்வார்கள்.
ஆ சரி. டேய் ஆ கருப்பு, இல்லை, பத்துவலி, கோளாறு, ஆ இருந்தாலும் ஆ சரி. ஆ
அது மட்டுமல்லாமல் என்னுடைய ஆலயத்தை நாடி வந்து நேர்த்திக்கடன் வைப்பார்கள்.
ஆமா. ஆ சரி. எப்படி எப்படி
எப்படி எப்படி நேர்த்திக்கடன் வைப்பார்கள் தெரியுமா?
எப்படி?
பாண்டி ஐயா, என் குடும்பத்துல காத்து கருப்பு, ஏவல் வெள்ளி, அத்து வழி பத்து வழி, செய்வினை கோளாறு நீங்கினாலும் எனது குடும்பத்திலே தீராத நோயினால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்களே, நோய் நொடி நீங்க வேண்டும்.
ஆ கருப்பு, இல்லை, பத்து வழி, ஆமா. ஆமா.
எங்க குடும்பத்திலே திருமணம் ஆகாமல் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தாலி பாக்கியம் கொடுக்க வேண்டும். எனது குடும்பத்திலே குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கின்றார்களே, அவர்களுக்கு பிள்ளை வரம் கொடுக்க வேண்டும். எனது ஊரில் நல்ல மழை பொழியவில்லை, ஆடு மாடு ஆடு மாடு ஆடு மாடு குடிக்க குடிக்க குடிக்க
டேய் ஆ
ஆடு மாடு கூட குடிப்பதற்கு தண்ணி இல்லை என்று அழுது குழம்பு என்னுடைய கால் பாதத்தில் நேர்த்தி கடன் வைப்பார்கள். அந்த நேர்த்தி கடனாகப்பட்டது நிறைவேறியவுடன் இந்த பாண்டிமுனிக்காக காவு கொடுப்பார்கள்.
சரி. எப்படி?
என்ன காவி, எப்படி காவு கொடுப்பார்கள்?
என்ன காவி, எப்படி?
ஆடு, மாடு, பன்றி, கோழி, எருமக்கடா, மச்சமில்லா குட்டி, மச்சமில்லா கருங்காட, ஒச்சமில்லா கருங்கடா போன்ற காவு கொடுத்து இந்த பாண்டிமுனிக்காக முப்பூசகம் செய்து வருகிறார்கள்.
ஆடு, மாடு, பன்றி, கோழி, புறா, ஆ சரி. ஏய்
அப்படி அவர் செய்யக்கூடிய பூஜையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அகில உலக மக்கள், அகில உலக மக்களையும் பாதுகாத்த ஒரு வேளையிலே சிவகங்கை ரோடு சிம்மக்கல் மேடு கருப்பாய் ஊரணி அருகிலே சங்கம் முதல் இரண்டு வனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது யாரோ ஒரு ஆணும் யாரோ ஒரு பெண்ணும் பாண்டியா பாண்டியா ஆபத்து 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 பாண்டி.
சரி. சரி. ஆ சரி. ஆ சரி. ஆ ஏய் ஆபத்து ஆபத்து
ஆபத்து பாண்டியையா என்று அழுது வலுவை கொண்டு வருகின்றார்கள்.
சரி.
யாருக்கு என்ன ஆபத்து இருந்தால் உடனே சென்று காக்கக்கூடியவன் இந்த பாண்டிமுனி.
உண்மை.
இருக்கும் பொழுது என்னுடைய ஆலயத்தை நாடி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ.
அந்த பெண்ணுக்கு ஆணுக்கு என்ன ஆபத்து என்று அறிய வேண்டும்.
சரி.
பார்க்க வேண்டும் என்றால்.
ஆ.